أما بعد،
அப்படியே வச்சிருவா.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. قال النبي صلى الله تعالى عليه وسلم: أفضل الأعمال الحب في الله والبغض في الله. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم منبع العلم والحكم وآله وبارك وسلم. صلاة وسلاما عليك يا رسول الله، صلاة وسلاما عليك يا حبيب الله، صلاة وسلاما عليك يا خير خلق الله، صلاة وسلاما عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين. மென்மையாகும் அல்லாஹ்வுக்கே உரியதாகும். ஸலவாத்தும் சலாமும் அன்னலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் நற்றவ கிளைஞர்கள், உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சத்திய சன்மார்க்க உலமாக்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டும். அவர்களின் பொருட்டால் அல்லாஹ் ஜல்ல ஷான் வ தஆலா நம் அனைவர்கள் மீதும் அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷான் வ தஆலா ஒவ்வொரு பொருளையும் படைத்திருக்கின்றான் என்று சொன்னால் அதற்காக ஒரு எதிர்ப்பதத்தையும் படைத்திருக்கின்றான்.
மனிதனுடைய இயல்பிலும் மனிதனுடைய குணத்திலும் பல எதிர்ப்பதங்களை படைத்திருக்கின்றான். மனிதனிடத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நேசத்தையும் உண்டாக்கியிருக்கின்றான், விரோதத்தையும் உண்டாக்கியிருக்கின்றான். உசூலுல் ஃபிக்ஹுடைய ஒரு சட்டம் இருக்கின்றது. அல் அஷ்யாவு தூரஃபு பி அஸ்தாதிஹா. ஒரு பொருள் தன்னுடைய எதிர்பதத்தை கொண்டு விளங்கப்படுகின்றது. ஒருவருடைய நேசம் மற்றவருடைய விரோதத்தை கொண்டு விளங்கப்படுகின்றது. ஒருவருடைய விரோதம் மற்றவருடைய நேசத்தை கொண்டு விளங்கப்படுகின்றது. ஆக ஒருவர் ஒருவரை நேசிக்கின்றார் என்று சொன்னால் அவனுடைய யாரை நேசிக்கின்றாரோ அவருடைய விரோதியை அவர் ஒருபோதும் நேசிக்க மாட்டார். அந்த விரோதியுடைய நேசம் அவருடைய உள்ளத்தில் இருக்குமேயானால் இவருடைய நேசம் உண்மையில் நேசம் அல்ல. அண்ணலம் பெருமானார் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மனிதர்களிலே தரம் கெட்ட மனிதன் யார் என்று சொன்னால் இரண்டு முகத்தை உடையவர். ஒருவரிடத்தில் ஒரு முகத்தை கொண்டும் அடுத்தவரிடத்தில் அடுத்த முகத்தை கொண்டும் சந்திக்கின்றவர். ஆக அவர்தான் மனிதனிலே மிக மோசமான கேடு கெட்ட மனிதனாக இருக்கின்றார் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஆக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மனிதனுடைய இயல்புல நேசத்தையும் படைத்திருக்கின்றான், விரோதத்தையும் படைத்திருக்கின்றான் என்று சொன்னால் அவன் விரோதத்தை விட்டும் தன்னை பாதுகாக்க முடியாது, நேசத்தை கொண்டும் நேசத்தை விட்டும் தன்னை அவன் பாதுகாத்திட முடியாது. அவனிடத்தில் நேசமும் இருக்கும், விரோதமும் இருக்கும். ஆகையால் தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன்னுடைய நேசர்களை படைத்திருக்கின்றான். ஏன் என்று சொன்னால் மனிதன் அவர்களை நேசிப்பதற்காக. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தனக்காக விரோதிகளையும் உண்டாக்கி இருக்கின்றான். அதன் காரணம் என்னவென்று சொன்னால் மனிதன் அவனுடைய விரோதியை விரோதிப்பதற்காக. ஆக விரோதமும் மனிதனிடத்தில் இருக்கின்றது, மனிதனுடைய இயல்பில் நேசமும் இருக்கின்றது. ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களை நேசிப்பது அல்லாஹ்வை நேசிப்பதாகும். அல்லாஹ்வின் விரோதிகளை பகைத்துக் கொள்வது அது அல்லாஹ்வுடைய நேசமாகும். அல்லாஹ்வுக்காக பிறரை நேசிப்பதும் அல்லாஹ்வுக்காக பிறரை விரோதிப்பதும் இது அல்லாஹ்வின் நேசமாகும். ஆக ஒருவர் அல்லாஹ்வை நேசிப்பதாக வாதாடி விட்டு அவனுடைய நல்லடியார்களோடு விரோதிப்பானேயானால் அந்த நேசம் அல்லாஹ்விடத்தில் மக்பூல் கிடையாது, அங்கீகாரம் அதற்கு கிடையாது.
ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா கூறினான், யா மூசா, நான் உம்மை நபியாக அறிக்கியிருக்கின்றேன், நீ எனக்காக எதையாவது ஒன்றை செய்திருக்கின்றாயா என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா கேட்டான். அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், இறைவா, நான் உனக்காக தொழுதுகின்றேன், நான் உனக்காக நோன்பு வைக்கின்றேன், நான் உனக்காக சதக்கா கொடுக்கின்றேன், நான் உனக்காக தஸ்பீ செய்கின்றேன், நான் உனக்காக வேதத்தை ஓதுகின்றேன் என்பதாக ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய போது அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா கூறுகின்றார், யா மூசா, தொழுகை என்பது உமக்காக ஒளியாகும், நோன்பு என்பது உனக்காக கேடயமாகும், சதகா என்பது உமக்காக நிழலாகும், தஸ்பீ என்பது உமக்காக சொர்க்கத்தின் கனிகளாகும், வேதம் ஓதுவது என்று சொன்னால் உமக்காக சொர்க்கத்தின் ஊராகும். ஆக அனைத்துமே உமக்காகத்தான் செய்திருக்கின்றீர், எனக்காக என்ன செய்திருக்கின்றீர் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா கேட்டான். அப்போது ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், இறைவா, உனக்காக நான் என்ன செய்ய வேண்டும்? அப்போது அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா கூறுகின்றான், எனக்காக என்னுடைய ஒரு நேசரை நீ நேசித்திருக்கின்றீர்களா, எனக்காக என்னுடைய ஒரு விரோதியை நீ விரோதிக்கின்றீர்களா என்பதாக கேட்டபோது ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், அப்போதே நான் விளங்கிக் கொண்டேன், உண்மையில் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானது என்று சொன்னால், அல்லாஹ்வுக்காக ஒன்று இருக்கு என்று சொன்னால் அல்லாஹ்வுக்காக நேசிப்பதும் அல்லாஹ்வுக்காக விரோதிப்பதும் தான் அல்லாஹ்விடத்தில் மிக மேன்மை யாகும் என்பதாக நான் புரிந்து கொண்டேன் என்பதாக ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். அதற்காகத்தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அல் அல் அஃதலுல் ஆமாலி அல் ஹுப்பு ஃபில்லாஹி வல் புக்து ஃபில்லாஹ். அமல்களிலே சிறந்த அமல் என்னன்னு சொன்னால் அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை நேசிப்பதும் அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய விரோதிகளோடு விரோதித்துக் கொள்வதும் இதுதான் அமல்களிலே சிறந்த அமல் என்பதாக அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆக நாம் எல்லாம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை வலிமார்களை நேசிக்கின்றோமா இல்லையா? நாம் எல்லாம் அல்லாஹ்வை நேசிக்கின்றோமா இல்லையா? ஹஸ்ரத் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள் ஒரு இமாமுடைய கூற்றை குறிப்பிடுகின்றார்கள்.
உம்மிடத்தில் யாராவது நீர் இறைவனை நேசிக்கின்றாயா என்று கேள்வி கேட்டால் மௌனமாக இருந்து கொள் என்பதாக கூறுகின்றார்கள். ஏன் என்று சொன்னால், நீர் அதனை மறுப்பேயானால், நான் நேசிக்கவில்லை என்று சொன்னால் அது குஃப்ர் ஆகும். ஆக நான் நேசிக்கின்றேன் என்பதாக நீ பதில் தந்தால் அது உண்மைக்கு புறம்பாகும். ஏன் என்று சொன்னால் நேசத்திற்குரிய எந்த ஒரு பண்பும் உம்மிடத்தில் காணப்படுவதில்லை. ஆகவே மௌனமாக இருந்து கொள் என்பதாக கூறுகிறார். நாம் நேசிக்கின்றோம் என்று சொன்னால் நம்முடைய இந்த விவாதம் அல்லாஹ்வுடைய நேசம், நாம் அல்லாஹ்வை நேசிக்கின்றோம் என்று வாதாடுவது அல்லாவிடத்தில் அது அங்கீகாரம் பெற்று விடுமா என்று சொன்னால், கண்ணியமிக்கவர்களே, நாம் சிந்தித்து உணர வேண்டும். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அறிவிப்பின்படி யூதர்களிடத்தில் சென்றார்கள், மற்றொரு அறிவிப்பின்படி குறைஷிகளிடம் சென்றார்கள். இஸ்லாத்தை எட்டி வைப்பதற்காக, இஸ்லாத்துடைய தப்லீகிற்காக சென்றார்கள். அப்போது அவர்கள் கூறினார்கள், நீங்க இன்னைக்கு வந்திருக்கீங்க, நாங்க முதல்ல இருந்தே அல்லாஹ்வை நேசிக்கின்றவர்கள், நாங்கள் எல்லாம் இறைவனுடைய அல்லாஹ்வுடைய செல்ல பிள்ளைகள் என்பதாக பதில் கூறினார்கள். அப்போது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வான்மறை வசனத்தில் கூறுகின்றான், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபியூனி. ஏ ஹபீபே, நீர் கூறிவிடும், நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கின்றவர்களாக இருந்தால் என்னை பின்பற்றி செல்லுங்கள், எனக்கு நீங்கள் பின்பற்றுங்கள். ஆக அல்லாஹ்வுடைய நேசம் என்று ஒருவர் வாதாடி விட்டால் அது போதுமானது அல்ல. அல்லாஹ்வை நான் நேசிக்கின்றேன் என்று சொன்னால் அது அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரம் பெறுமா என்றால் நிச்சயமாக கிடையாது. ஏன் என்று சொன்னால், நாம் நம்முடைய உள்ளத்திற்கு ஏற்ப நாம் கூறுவோம், நாம் வாதாடினோம், நாம் அல்லாஹ்வை நேசிக்கின்றோம். ஆனால் அல்லாஹ்வுடைய நேசம், அல்லாஹ்வை நாம் நேசிக்கின்ற வாதம் எப்போது பூர்ணமாகும் என்று சொன்னால், எப்போது அது அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரம் பெறும் என்று சொன்னால், நாம் அல்லாஹ்வுடைய ரசூலை பின்பற்ற வேண்டும். ஃபத்தபியூனி, நீங்கள் என்னை பின்பற்றுங்கள். ஆக நேசம் என்று சொன்னால் பெரும் நேசம் அது செல்லுபடி ஆகாது. எந்த ஒரு விஷயத்தில் அல்லாஹ்வுடைய ரசூலை நாம் பின்பற்றவில்லையானால் அந்த நேசத்திற்கு அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரம் கிடையாது. ஆக பின்பற்றுவது என்று சொன்னால் பின்னால் செல்வதை குறிக்கின்றது. நீங்கள் பின்பற்றுங்கள், அல்லாஹ்வுடைய ரசூலை பின்பற்றி செல்லுங்கள் என்று சொன்னால் பின்பற்றுதல் எதை குறிக்கின்றது? பின்னால் செல்வதை குறிக்கின்றது. பாவா ஆகிக்கிட்டு முந்தியும் செல்லக்கூடாது, சகோதரன் ஆகிக்கிட்டு சமத்துவத்திலையும் செல்லக்கூடாது. அல்லாஹ்வின் ரசூலுக்கு அடிமையாகி பின்னால் செல்வதை குறிக்கின்றது. ஃபத்தபிஊனி, நீங்கள் என்னை பின்பற்றுங்கள். இந்த காசிம் நானோத்திவி அவர் தேவ்பந்தி தப்லீக் வாதிகளுடைய பெரிய குருமார்களில் ஒருவர். அவர் கூறுகின்றார், உம்மத்துக்கு, அதாவது ரசூலுக்கு ஞானத்தை கொண்டு தான் சிறப்பு இருக்கின்றதை தவிர அமல்களை கொண்டு எந்த சிறப்பும் கிடையாது. ஏனென்று சொன்னால் சில சமயங்களில் உம்மத்துமார்கள் நபிமார்களை விட முந்தி விடுவார்கள். ஆக முந்தி முந்தி செல்வார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வான்மறையில் எச்சரிக்கின்றான், நீங்கள் முந்தி சென்றால் உங்களுக்கு என்ன நடக்கும் என்று சொன்னால், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துகத்திமு பைன யதையில்லாஹி வ ரசூலிஹி. ஏ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் நீங்கள் முந்தி செல்லாதீர்கள். ஆக பின்பற்றுதல் என்று சொன்னால் அடிபணிவது, கீழ்ப்படிவது, பின்னால் செல்வது. ஆக நீங்கள் முந்தி செல்வாதீர்கள். உங்களுடைய சத்தத்திலாவது நீங்கள் ரசூலை முந்திவிட்டால், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபஉ அஸ்வாத்தகும் ஃபௌக சௌத்தின் நபி, நபியுடைய சத்தத்தில் மேல் உங்களுடைய சத்தத்தை உயர்த்தாதீர்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறுகின்றார். அவ்வாறு நீங்கள் உங்களுடைய சத்தத்தையாவது கொஞ்சம் உறக்கமாக நபியுடைய தர்பாரில் நீங்கள் உறக்கத்துடன் பேசினாலும் கூட என்ன ஆகிவிடும் தெரியுமா? அன் தஹபத அமாலுக்கும், உங்களுடைய அமல்கள் எல்லாமே வீணாகிவிடும். வாந்தும் லா தஷ்ரூன், அதை நீங்கள் உணராமல் இருந்து விடுவீர்கள். ஆக பாவா ஆகிக்கிட்டு முன்னாடியும் செல்லக்கூடாது. இந்த தேவ்பந்தியுடைய தப்லீக் ஜமாத் வஹாபியுடைய காரண கர்த்தாவாக திகழும் மௌலவி இஸ்மாயில் தெஹல்வி அவர் என்ன கூறுகின்றார்? ஆக முன்னால் சென்றால் என்ன ஆகும், சமத்துவத்தில் சென்றால் என்ன ஆகும் என்பதை சுட்டி காட்டுவதற்காக கூறுகின்றேன். அவர் என்ன சொல்கின்றார்? இன்சான் ஆப்பஸ் மே பாய் பாய், மனிதன் ஒருவருக்கொருவர் சகோதரர். ஆக ஒரு நபிக்கு வந்து ஒரு சகோதர, மூத்த சகோதரனை போன்று மரியாதை கொடுத்தால் போதுமானது என்றார். ஆக இவருடைய இந்த வாதம், இவருடைய இந்த கலியா என்பது, வாதம் என்பது ரசூலை வந்து சகோதரன் ஆக்குவதற்காக அவர் செய்த வாதம் என்ன, அவர் சொன்ன வாதம் என்ன என்று சொன்னால், இன்சான் ஆப்பஸ்மே பாய் பாய், மனிதன் ஒருவருக்கொருவர் சகோதரன். ஆக இவன் வந்து நபியை சகோதரன் ஆக்க நினைத்தால் அது, ஆனால் யார் யாருக்கெல்லாம் இவர் சகோதரர் ஆகினார் தெரியுமா? நம்ரூதுக்கு இவன் சகோதரன், ஃபிரௌனுக்கு இவன் சகோதரன், அபூ ஜஹலுக்கு இவன் சகோதரன், அபூ லஹபுக்கு சகோதரன், இருக்கிற வில்லைங்க அத்தனை பேருக்கும் இவன் சகோதரனா போனா அந்த சகோதரத்துவத்தை விட்டு அல்லாஹ் ஜல்ல ஷானுவா தாலா நம்மை பாதுகாத்திருக்கின்றான். அதற்காகத்தான் நாம் சகோதரனை போல அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மரியாதை கொடுப்பது அல்ல. எங்களுடைய ஆக்கா, எங்களுடைய மௌலா, எங்களுடைய நபிகளார், எங்கள் ஏந்தல், எங்களுடைய தலைவர், நபிமார்களுக்கெல்லாம் தலைவர் ஆக உயர்வாக பேசப்படுகின்றார்கள். நாங்கள் அவருடைய அடிமையாகி நாங்கள் அவருடைய சகோதரர்கள அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிமைகள், அடிமையாகி பின்னால் செல்வது. ஆக ஃபத்தபியூனி என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய ரசூலை பின்பற்றி பின்னால் செல்வது. என்ன ஆகும் தெரியுமா? முன்னாடி சென்றால் என்ன ஆகும்? சாதாரணமாக ஒரு ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல எடுத்துக்கோங்க, அங்கே ஏசி கிளாஸ் இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸு. இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸு ஏசி கிளாஸு என்ஜினோட தொடர்பு இருந்தால் தான் அதுக்கு வேல்யூவேஷன் இருக்கு. என்ஜினை விட்டு தூரமாக ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டப்பாவோ இல்லை ஏசி டப்பாவோ இருந்தாக்கா அதில் நீங்கள் வந்து ஒரு பைசா கொடுத்து அவருடைய விலையை கொடுத்து நீங்கள் ஏறுவீங்களா? ஒரு டிக்கெட் வாங்க கிடையாது. அந்த என்ஜினோட இணைந்திருக்கும். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மனிதன் இணைப்பானையானால் அங்க தேர்டு கிளாஸ் டப்பாவும் இருக்கும், செகண்ட் கிளாஸ் டப்பாவும் இருக்கும், ஸ்லீப்பர் கிளாஸும் இருக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸும் இருக்கும், ஏசி கிளாஸும் இருக்கும். எல்லாமே அந்த என்ஜினோட சரியா போய்கிட்டே இருக்கும். சில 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 டப்பாக்கள் வேல்யூபிள், சில டப்பாக்கள் வந்து கொஞ்சம் கிரேடு கம்மி. ஆனால் என்ஜினோட இணைய வரைக்கும் அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கு. ஒரு சாதாரண மூமினுக்கு அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி செல்வதில் அங்க அவங்களுக்கு வேல்யூ இருக்கு. ஆனா முந்தி போனா என்ன ஆகும் தெரியுமா? என்ஜினை விட்டு முந்தி இருக்கிற டப்பா இருக்குல்ல, அதை விட்டுட்டு போயிடும் என்ஜின். அது ஷென்டிங்குரிய டப்பா. இது தெரியுமா தெரியாதா? என்ஜினுக்கு முன்னால் இருக்கின்ற டப்பாவை அதை அறுத்துட்டு துண்டித்துட்டு போயிடும், அதை விட்டுட்டு போயிடும். ஆக ரசூலை ஒருவர் முந்தி செல்ல நினைத்தால் அவர் துண்டிக்கப்பட்டு விடுவான். அவன் வந்து நரகத்தை நோக்கித்தான் செல்வானே தவிர ஈடேற்றத்தின் பக்கம் அவனை வந்து துண்டிக்கப்படுவான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக ரசூலை பின்பற்றுவது என்று சொன்னால் பின்பற்றுதல் என்ற வார்த்தைக்கு பல, பின்பற்றுதல் என்ற பொருளுக்கு பல வார்த்தைகள் இருக்கு. ஒரு வார்த்தைக்கு எவ்வாறு பல பொருள்கள் இருக்கின்றதோ அவ்வாறே பல பல ஒரு பொருளுக்கு பல வார்த்தைகளும் இருக்கின்றது. உதாரணமாக ஃபத்தபியூனி பின்பற்றுதல், இத்திபா என்பது ஒரு வார்த்தை, இதாத் என்பது ஒரு வார்த்தை, இக்திதா இமாமை பின்தொடர்ந்து தொழுவது, இக்திதைத்து அன்பிஹாசல் இமாமி என்பதாக நியத் செய்கின்றோம். ஆக இதாத் என்பது, இதாத் எதற்காக சொல்லப்படுகின்றது என்று சொன்னால், அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு ஒருவர் ஒருவரை பின்பற்றும் பொழுது அவர் செய்தார் என்பதற்காக, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இதாஅத், அவரை பின்பற்றுவது என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள் என்பதற்காக மட்டும் செய்வது. அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு ஒரு செயலை செய்தார்களோ அவ்வாறே செயல்படுத்துவது. ரெண்டு விஷயம் இருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு செய்தார்களோ அவ்வாறே செய்வது, அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள் என்பதற்காக செய்வது. அதனால் என்ன பிரயோஜனம் இருக்கின்றது, அதனால் என்ன நன்மை இருக்கின்றது என்ற சிந்தனைக்கு அங்கு வேலை கிடையாது. அதுதான் இஹ்லாஸ். இஹ்லாஸ் இதுல இதாத் என்ற வார்த்தையில் இஹ்லாஸும் அடைந்திருக்கு. ஆக ஒரு சுயநலத்திற்காக பின்பற்றுவது என்று சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஒரு பயத்தினால் நாம் ஒருவரை பின்பற்றினால் அதுவும் இஹ்லாஸுக்கு அப்பாற்பட்டது. இஹ்லாஸ் என்று சொன்னால் ஒரு நன்மையின் பக்கமோ ஒரு நஷ்டத்தின் பக்கமோ நம்முடைய சிந்தனை இல்லாது செயல்படுவது. ஒருவரை பின்பற்றுவது என்று சொன்னால் அவர் செய்தார் என்பதற்காக அவர் எவ்வாறு செய்கின்றாரோ அவ்வாறே நக்கல் செய்வது, இதுதான் இதாஅத். அல்லாஹ்வுடைய ஹபீபை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறுகின்றான், அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல. நீங்கள் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் பின்பற்றுங்கள், அவர்கள் சொன்னால் அதை நீங்கள் செய்யுங்கள். அதற்காக உங்களுக்கு நன்மை வழங்கப்பட்டாலும் சரி, நன்மை இல்லாமல் போனாலும் சரி, அதன் பக்கம் சிந்தனை இருக்கக்கூடாது. அதுதான் இஹ்லாஸ். ஆக எவ்வாறு செய்தார்களோ அவ்வாறு செய்வது, செய்தார்கள் என்பதற்காக செய்வது என்று சொன்னால் அங்க கண்ணியமும் மறைந்திருக்கின்றது. ஆக ஒருவர் இதனை செயல்படுத்தும் பொழுது ஒரு பிரயோஜனம் இல்லாமல், எந்த ஒரு நன்மையை எதிர்பார்க்காமல் ஒருவர் ஒருவரை பின்பற்றுகின்றார் என்று சொன்னால் அது அது அவருக்காக கொடுக்கப்படுகின்ற கண்ணியமாகும். கண்ணியத்தின் பேரில் அடிப்பணிய வேண்டும். அல்லாஹ்வின் ஹபீபான அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு கண்ணியம் கொடுத்தவாறு பின்பற்ற வேண்டும். அவருடைய கண்ணியத்திற்காக நாம் பின்பற்ற வேண்டும். அதற்காகத்தான் அண்ணல் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறும் பொழுது, குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபிஊனி, நீங்கள் என்னை நேசிக்கின்றவர்களாக இருந்தால் எனக்கு அடிபணியுங்கள் என்பதாக கூறிவிடும் ஹபீபே என்று சொல்லும் பொழுது, ஒரு பயத்திற்காகவோ அல்லது ஒரு நன்மைக்காகவோ கூறியிருந்தால் எவ்வாறு கூறியிருந்தால், நீங்கள் சொர்க்கத்தை நாடுகின்றவர்களாக இருந்தால் எனக்கு அடிப்பணியுங்கள், அல்லாஹ் தாலா உங்களுக்கு சொர்க்கத்தை தருவான். நீங்கள் நரகத்தை விட்டு பயந்தவர்களாக இருந்தால் என்னை அடிப்பணியுங்கள், அல்லாஹ் உங்களை நரகத்தை விட்டு பாதுகாப்பான் என்பதாக கூறவில்லை. அல்லாஹ்வை நீங்கள் நேசிக்கின்றவர்களாக இருந்தால் என்னை பின்பற்றுங்கள். அந்த பின்பற்றுதல் எப்படி இருக்க வேண்டும்? எனக்கு கண்ணியத்தை கொடுப்பதன் மூலம், என்னை நேசிப்பதன் மூலம் என்னை நீங்கள் பின்பற்றினால் யுஹிப்புக்குமுல்லாஹ், அல்லாஹ் தாலா உங்களை நேசித்து விடுவான். உங்களிடத்தில் நேசிக்கின்ற கெப்பாசிட்டி, அந்த மஸ்ஹர் இருக்குமோ இல்லாமல் போகுமோ அதன் பற்றி கவலை இல்லை. நம்மிடத்தில் நேசம் இல்லாமல் போனாலும் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா கூறுகின்றான், நீங்கள் ரசூலுக்கு அடிபணிந்தால், நீங்கள் ரசூலுக்கு கண்ணியப்படுத்தினால், நீங்கள் ரசூலை நேசித்தால் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நீங்கள் நேசிக்கின்ற தகுதி உங்களிடத்திலும் இருந்தாலும் சரி இல்லாமல் சரி அல்லாஹ் நேசித்து விடுகின்றான். அல்லாஹ் நேசித்து விடும் பொழுது யுஹிப்புக்குமுல்லாஹு வயக்ஃபிர் லக்கும் ஸுனூபக்கும், அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா உங்களை நேசித்து விட்டால் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா உங்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவான். அவர்களை நேசித்து அவர்கள் பின்னால் போனால் தேர்ட் கிளாஸ் டப்பாவாக இந்த என்ஜினுக்கு பின்னால் போனாலும் கூட ஈடேற்றம் உண்டு. அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா அத்தகைய ஈடேற்ற கூட்டத்தில், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களுடைய கூட்டத்தில் நம்மை அவருடைய நேசத்தில் இந்த துன்யாவில் வாழச் செய்து, அவருடைய நேசத்தில் மரணிக்கச் செய்து, அவருடைய நேசத்தில் நாளை மறுமை நாளில் எழுந்தருளச் செய்வானாக. ஒமா அலைனா இல்லல் பலாக். சுன்னத் தொழுகாதவர்கள் தொழுது கொள்ளுங்கள்.